ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிலர் சில குருஜிகளை வணங்குவாங்க, மனிதர்களை தெய்வமாக வணங்குவாங்க. வணங்கலாமா வணங்கக்கூடாதா? அப்படி வணங்கி வணங்கி தான் வீட்டுக்குள்ளே செத்து போனவங்களை கூட கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் மனிதர்களை லைவாக இருக்கிறவங்கள வணங்கலாமா வணங்கக்கூடாதா? எந்த குரு உன்னுடைய சுய ஆத்மாவை பலத்தை அதிகப்படுத்துகிறாரோ அந்த குருவை நீங்கள் மதிக்கலாம், வணங்கலாம். உங்களுக்கு பகவானை அடையாளம் காட்டுபவர் வணங்கலாம். அவரை தான் நீங்கள் குருவாகவும் ஏற்றுக்க முடியும். மனிதர்களாக பிறந்தனால கண்டிப்பான முறையில் அவங்கக்கிட்டையும் சிறு மைனஸ் இருக்கும். குழந்தைங்க கூட நமக்கு குருவாக மாறுவாங்க. நல்லதை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். ஒரேடியாக விழுந்து கிடக்காதீங்க. அப்புறம் பகவான் அக்னி ரூபமானவர். அவர் பெரிய நெருப்பு அப்படின்னா நாம் சின்ன தீபமாக மாறணும்னா பகவானை ஃபாலோ பண்ணணும். அவரோட முக்கியமான தத்துவங்களை, அவர் சொன்ன சட்டத்திட்டங்களை நாம் கடைபிடிக்கணும். இதை செய்து பகவானிடம் நெருங்கிய ஒரு குருவானவர் அவரும் தீபமாக மாறுவார். அவருக்குள்ளும் பகவான் இருப்பார். அப்படிப்பட்டவங்களை நாம் என்ன செய்யணும்? அவங்கள ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறது, அவர் எப்படி அப்படி மாறினார் அப்படின்னா அவர் பகவானை சரணாகதி பண்ணனால தான் அப்படி மாறினார். நம்மளோட குருவானவர், நம்மளோட ஆன்மீக தலைவர் அப்படிங்கிறவங்க எதனால் அப்படி ஆனாங்க? பகவானையே சரணாகதி பண்ணாங்க, அதனால் அப்படி ஆனாங்க. அப்போது நீங்கள் என்ன செய்யணும்? இவரை வணங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இவர் எப்படி பகவானை ஃபாலோ பண்ணாரு அப்படிங்கிற டிப்ஸை தான் நீங்கள் கேட்டு பகவானை ஃபாலோ பண்ணணும். அதை விட்டுட்டு இவரை கடவுளாக்கி இவரை கும்பிட ஆரம்பிச்சிடக்கூடாது. அதனால தான் பல போலி சாமியார்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. எத்த தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு கலியுகம் முத்திட்டு இருக்குது. அதனால் எந்த சாமியார்களையும் கும்பிடாதீங்க. பெண்கள் உங்கள் தாலியில் இல்லாத கடவுளாங்க ஏதோ ஒரு சாமியார்கிட்ட இருக்குது. ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்க ஐயப்ப சாமி கழுத்தில் டாலராக போட்டிருப்பாங்க. அதுக்கு எவ்வளோ விரதம் இருப்பீங்க பெண்கள், எவ்வளவு பக்தியோடு இருப்பீங்க. உங்கள் தாலியில் அந்த ஐயப்பனுக்கும் அப்பனும் தொங்க போட்டிருக்கீங்க. கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் பல பொய்கள், பல பிராடுகள் கழுத்தில் போட்டுக்கிட்டு அத்தனை சேட்டையும் பண்ணுறாங்க சில பெண்கள். நல்ல பெண்களே அந்த தாலிக்கு அதை ஒரு கோயிலாக நினச்சி புருஷன் கட்டினா நினைக்காதீங்க. உங்கள் கழுத்தில் இருக்கிறது ஒரு தெய்வம்னு நினச்சி அதை சாமியை நினைங்க. அதுக்கப்புறம் சாமியார்ட்ட போகலாம்.